ஏம்பா இவ திருநங்கையாச்சே, இவளுக்கு எவ்வளோ பணம் கொடுத்த?
ஏய், கேட்ட காசை குத்துருவியா? உனக்கு என்ன அவ்வளவு ஆசையா? மவனை இன்னைக்கு உன்னை என்ன பண்ற பாரு. அடிங்க.
மோஹித், லீவ் it, அவனை விட்டுரு.
அதை எப்படி விட முடியும்? அவ உன்னை அவமானப்படுத்திருக்கான், நான் இவனை விடவே மாட்டேன்.
ஏய் மோஹித், இந்த உலகமே அப்படிதான் சொல்லும். உன்னால எத்தனை பேரோட வாயை அடைக்க முடியும் சொல்லு?
ஏய், நிக்காத போ. நீ வாமா போலாம்.
ஹலோ போலீஸ், இங்கே சென்ட்ரல் பார்க்கில் சில பேர் விபச்சாரம் பண்ணுறாங்க, நீங்கள் சீக்கிரமாக வாங்க.
மோஹித்,
ம்,
உன் பேரை தவிர உன்னை பத்தி எனக்கு எதுவுமே தெரியாது.
இங்க பாரு, என் பேரு மோஹித். இங்க பக்கத்துல இருக்கிற சிட்டில தான் வேலை பார்க்கறேன். அடிக்கடி வேலை விஷயமா இங்க நான் வருவேன். டெக்ஸ்டைல் பிசினஸ் தான். ஆனா என்னைக்கு நீ என் வாழ்க்கையில வந்தியோ அப்பத்துல இருந்து நான் உன் மேல பைத்தியம் ஆயிட்டேன். சரி ஓகே, என்னை பத்தி நீ எல்லாமே தெரிஞ்சுக்கிட்ட. ஆனா உன்னை பத்தி நீ எதுவுமே சொல்லவே இல்லையே. எப்ப பாரு பேசாம இருப்ப. இப்ப சொல்லு, உன் கதை என்னன்னு சொல்லு.
என் கதையா? என்னோட கதை ரொம்ப சிம்பிள். திருநங்கையோட கதை எப்படி இருக்கும்? சின்ன வயசுல என் குடும்பத்துல இருக்கிற எல்லாருக்கும் தெரியும் நான் திருநங்கையாக போறேன்னு. அடுத்த நிமிஷத்துல இருந்து நான் உங்களுக்கு பாரமாயிட்டேன். அதுக்கப்புறம் என்னோட அப்பாவே என்னை வீட்டை விட்டு துரத்திட்டாரு. அதுக்கப்புறம் தெரு தெருவா பிச்சை எடுத்து நான் இந்த நிலைமைக்கு வந்திருக்கேன். என்னை பல பேர் கொடுமைப்படுத்தியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது தான் சாந்தின்ற திருநங்கை என்னை சந்திச்சாங்க. அதுக்கப்புறம் அவங்க தான் எனக்கு ஆதரவு கொடுத்தாங்க. இதுதான் என்னோட கதை.
ரூபி, என்னிலிருந்து ஒரு விஷயத்த நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. இனிமே உனக்கு யாரோட சப்போர்ட்டும் தேவையில்லை. ஏன்னா நான் இனிமே நான் எப்பவுமே உன் கூட இருப்பேன். ஏய்,
பார்க்கில் உட்காந்து தப்பான வேலை செய்றீங்களா? உங்க ரெண்டு பேருக்கும் வெக்கமா இல்ல?
தப்பான வேலையா? என்ன வளர்றீங்க சார் நீங்க? நாங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் லவ் பண்றோம்.
அப்படியா? இந்த கதையெல்லாம் ஸ்டேஷனுக்கு வந்து சொல்லு. கூட்டிட்டு வாங்க.
ஒரு நிமிஷம், நான் ஒரு கால் பண்ணிக்கலாமா?
சரி பண்ணு.
ஹலோ சாந்தி அத்தை.
இன்ஸ்பெக்டர் சார், உங்களுக்கு தான் என்ன பல வருஷமா தெரியும்ல. இந்த பொண்ணுக்கு நான் கேரண்டி. இவ எந்த தப்பான வேலையும் செய்ய மாட்டா. இவ ஒரு அப்பாவி பொண்ணு.
சரி சாந்தி, நீ சொன்ன ஒரு வார்த்தைக்காக இவங்க ரெண்டு பேரையும் நான் விட்டுட்டு போறேன்.
ம்.
வாங்க போலாம்.
ரூபி, வா வீட்டுக்கு போலாம். அப்புறம் நீ சாயந்தரமா வீட்டுக்கு வா. இவன் ஒரு ஆம்பளை, உனக்கு உன்னோட லிமிட்டு நீ யாருன்னு தெரியல. நீயே அவன்கிட்ட சொல்லு. இதுக்கப்புறம் நீ அவனை எப்பவுமே பார்க்க கூடாது. சொல்லுடி அவன்கிட்ட.
ரூபி அப்படிலாம் சொல்லவே மாட்டா. ரூபியை நானும் இப்ப ஒண்ணுக்குள்ள ஒன்னாயிட்டோம். அப்புறம் எங்களை யாராலையும் பிரிக்க முடியாது. உங்களால கூட முடியாது.
ஏ ரூபி, உள்ள போ.
ரூபி எங்கேயும் போக மாட்டா. ஏன்னா இனிமே ரூபி கூட நான் தான் இருப்பேன். ரூபி, நான் நான் நமக்காக ஒரு வீடு எடுத்திருக்கேன். நான் என்ன எதிர்பார்க்கறேன்னா, நீ என் கூட அங்க என் வீட்டுக்கு வந்துரு. என் கூட வருவியா?
அவன் சொல்றதெல்லாம் நம்பி ஏமாந்துடாத ரூபி. என்னைக்காவது ஒரு நாள் அவன் நடுத்தெருல உன்னை விட்டுட்டு போயிடுவான்.
இப்ப நான் சொல்றத நீ கேட்கலனா ரூபி, நான் இந்த உலகத்தை விட்டே போயிடுவேன். முடிவு இப்ப உன் கையில தான் இருக்கு. இப்ப நீ எதை தேர்ந்தெடுக்க போற? காதலா இல்ல உன்னோட குடும்பமா? வா ரூபி.
வாவ், வீடு ரொம்ப அழகா இருக்கு. இது நம்ம வீடா?
ஆமா.
உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா மோஹித்?
ம்.
நான் எப்பயுமே இந்த மாதிரி ஒரு வீடு தான் கனவு கண்டுட்டு இருந்தேன்.
மோஹித், நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாமா? நீ தப்பா நினைக்காத, நான் சும்மா தான் கேட்டேன். என்னோட எல்லா கனவுகளும் கொஞ்சம் கொஞ்சமா நிஜமாயிட்டு இருக்கு. அதனால தான் என்னோட இந்த கனவும் நிஜமாயிடுமோன்னு கேட்டேன்.
ரூபி, நான் இன்னைக்கு ஒரு நாள் என் சிட்டிக்கு போயாகணும். ஒரு முக்கியமான வேலை இருக்கு. ஆனா நான் ஃப்ரைடேக்குள்ள திரும்ப வந்துருவேன். உன்னோட எல்லா திங்ஸையும் நான் இங்க அனுப்பி வச்சிடுறேன். அப்புறம் ஃபோன்ல உன் கூட அடிக்கடி பேசுவேன்.
ஒருவேளை என்னை விட்டு போகாம இருந்தா நல்லா இருக்கும்.
ரூபி, உன்னை என்னையும் மரணத்தால மட்டும்தான் பிரிக்க முடியும்.